ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா நிசியே என்னாலும் வெற்றி தருவே. யெகோவா நிசியே என்னாலும் வெற்றி தருவே. ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவேன். Amen. Praise God. பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். யோவேல் ரெண்டு இருபத்தஞ்சு. உங்கள் பிரயாசத்துக்கு தக்க பலனை பெற்றுக் கொள்ளாமலும் உங்கள் உழைப்பின் பயனை உண்ணாமலும் வீணான விரயமும் தேவையில்லாத மன உளைச்சலும் அடைந்து நீங்கள் வேதனைப்பட்டு கலங்கி போயிருக்கலாம். இனி உங்கள் வாழ்வில் இதுவரை உங்களை விட்டு சென்ற ஆசீர்வாதத்தின் பலனை பெற்றுக் கொள்ளும்படியாக தேவன் அவைகளை திரும்ப கொடுக்க போகிறார். எத்தனையோ விதமான நிந்தனையினாலும் அவமானத்தினாலும் கூனி குறுகி தேவன் ஏன் என்னுடைய வாழ்விலே இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதித்தார், உண்மையாக கிடைக்க வேண்டிய உயர்வும் மதிப்பும் கூட எனக்கு கிடைக்கவில்லையே என்று மனம் சோர்ந்து போன நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இதுவரை அழிந்து போன தொலைந்து போன யாவையும் திரும்ப கொடுக்கவும், மேலும் இனி வரும் நாட்களில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், பிரயாசங்கள், உழைப்புகள் அவைகளின் நிறைவும் சிந்தாமல் சிதறாமல் நூறு சதவீதம் அப்படியே பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். பயப்படாதிருங்கள். உண்மையாக தேவனை பற்றி கொண்டிருக்கும் யாவருக்கும் தேவன் நன்மைகளை நிச்சயமாக கொடுப்பார்.
தேவன் ஆசீர்வதிக்க தீர்மானித்து விட்டாரானால் அதற்கு விரோதமாக எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் அவைகளை நீக்கி தாம் சொன்ன வார்த்தைகளை நிலைநிறுத்துவார். தேவனே எனக்கு நன்மை செய்யும் என்று தேவனையே சார்ந்து கொண்டு விசுவாச வாழ்வில் ஒவ்வொரு நாளும் மேல் நோக்கி செல்லுங்கள். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உண்மையான அன்பிலும் நீதியிலும் பரிசுத்தத்திலும் உங்களை காத்துக்கொண்டு திடமானதாயிருங்கள். உங்களுக்கு விரோதமாக இருந்த எல்லா தீமைகளையும் முற்றிலுமாக உங்களது வாழ்விலிருந்து நீக்கி மெய்யான சமாதானத்தினாலும் சந்தோஷத்திலும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிரப்புவார். நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உபாகமம் இருபத்தி எட்டு எட்டு. எவ்வளவுதான் உழைத்தாலும் தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கவில்லை என்றால் ஏமாற்றமே மிஞ்சும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு. பிரயாசங்கள் நம்முடையதாக இருக்க வேண்டும். காரியங்களை வாக்கிய பண்ணுகிறவர் கர்த்தர். எல்லாம் என்னாலே ஆயிற்று என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை நமக்கு கொடுக்கிறவர். உபாகமம் எட்டு பதினெட்டு தேவன் என்பதை மறந்து போகக்கூடாது. வேதம் கூறுகிறது, என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாய் இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. உபாகமம் எட்டு பதினேழு பதினெட்டு. இவ்விதமாக கர்த்தரையே சார்ந்து நிற்கும் பொழுது சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாமல் இருந்தாலும், எதிர்க்கிறவர்கள் சூழ்ந்து நின்றாலும், நம் உழைப்பினை பிசாசானவன் பட்சிக்க நினைத்து செயல்பட்டாலும் தேவன் நம்மோடு இருந்து நம்மை விட்டு சென்றவர்களை தேடி வரும்படி செய்வார். நமக்கு விரோதமாக எழும்பி நமக்குள்ளதை பறித்து கொண்டவர்களையும் நமக்கு சமீபமாக கொண்டு வருவார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு பிறந்த ஈசாக்கின் வாழ்க்கையில் கேராரின் பள்ளத்தாக்கிலே அவன் இருக்கும் பொழுது தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவர்களுக்கு பேரிட்டான். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினெட்டு. ஆனால் அதை கேராரூர் மேய்ப்பர் வந்து தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணி அதை அபகரித்துக் கொண்டனர். அதை ஈசாக்கும் அவன் வேலைக்காரர்களும் விட்டுவிட்டு வேறொரு துறவை வெட்டினார்கள். அங்கேயும் வந்து வாக்குவாதம் பண்ணி பறித்துக் கொண்டனர். மறுபடியுமாக அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அபகரித்து கொள்கிறவர்கள் பின்தொடர்ந்தாலும் இவன் செல்லும் இடமெல்லாம் கர்த்தர் கூட இருந்து அவனை ஆசீர்வதித்தார். மறுபடியும் அவன் தோண்டிய துறவில் தண்ணீர் வர செய்து தேவன் அவனை பழுக பண்ணினார். ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. மென்மேலும் ஆசீர்வதித்தார். பிறகு கேராரிலிருந்து அவனுக்கு விரோதமாக இருந்தவர்களும் அவனோட சமாதானமாகும்படி வந்து நிற்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்றும் நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றும் அவனோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தார்கள். ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த மாதங்களிலே கடந்த வருடங்களிலே உங்களை பகைத்து உங்களுக்கு விரோதமாக உங்களுக்குள்ளதை அநியாயமாய் அபகரித்து கொண்டவர்களையும் உங்களிடமிருந்து பறித்து கொண்டவர்களையும் தேவன் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணும்படியாக உங்களை ஆசீர்வதித்து பலுக பண்ண போகிறார்.
கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தையும் ஊற்றி ஜெபியுங்கள். இயேசு கிறிஸ்து இனி வரும் நாட்களிலிருந்து உங்கள் வாழ்வில் கொடுக்க போகும் நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் கர்த்தரை துதியுங்கள். இதுவரைக்கும் உங்களோடு போராடி உங்களை மேற்கொண்டவர்களை உங்களுக்கு சமீபமாக கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். உங்கள் கையின் பிரயாசத்தை அப்படியே நீங்கள் சாப்பிடுவீர்கள். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு இரண்டு. இதுவரைக்கும் ஒருவேளை என்னுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் எனக்கு இல்லையே, என்னுடைய பிரயாசத்துக்கு ஏற்ப எனக்கு உயர்வு இல்லையே, குடும்பத்தில் சமாதானமும் ஒரு மனமும் இல்லையே என்று வேதனையோடு நீங்கள் இருந்திருக்கலாம். இனி அப்படி இல்லாது உங்கள் உழைப்புக்கும் பிரயாசத்துக்கும் தக்க பலனையும் குடும்ப வாழ்வில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இதுவரை இழந்து போனவைகளை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் கட்டளையிடப் போகிறார். விசுவாசத்தோடு இன்னும் அதிகமாக கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். முன்பு இருந்த உற்சாகத்தை விட அதிக உற்சாகத்தோடு செயல்படுங்கள். உண்மையோடும் நேர்மையோடும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். இரட்டிப்பாக திரும்ப தருவார். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா ஒன்பது பன்னிரெண்டு. செல்வ சீமானாய் இருந்த யோபுவின் வாழ்க்கையில் அவனுடைய ஐஸ்வர்யம், கனம், பிள்ளைகள், சரீர சுகம், மகிழ்ச்சி, சமாதானம் என்று எல்லாவற்றையும் சாத்தான் பட்சித்து போட்டான். ஏன் இப்படி நடந்தது என்று யோசித்து பார்ப்பதற்குள் அடுத்தடுத்து ஒவ்வொன்றாய் அவனை விட்டு போயிற்று. மனிதரில் எவரும் சகித்து கொள்ளக்கூடாத பாடுகள், வேதனைகள், நெருக்கங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட யோபு பொறுமையாக இருந்தான் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலும் அவன் பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறையும் சொல்லவில்லை. யோபு ஒன்று இருபத்தி ரெண்டு. அப்படிப்பட்ட யோபுவின் வாழ்க்கையை தேவன் அப்படியே விட்டுவிடவில்லை. வேதம் கூறுகிறது, கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறாரே. யாக்கோபு ஐந்து பதினொன்று. யோபுவின் வாழ்க்கையில் எவைகளையெல்லாம் இழந்து போனானோ, எவைகளெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் பட்சிக்கப்பட்டு போனதோ, அவைகள் எல்லாவற்றுக்கும் தக்க பலனை தேவன் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். யோபு நாற்பத்தி ரெண்டு பன்னிரெண்டு. இழந்து போன யாவற்றையும் இரண்டு மடங்காக திரும்ப பெற்றுக்கொண்டார். இதே நிலையில் உங்கள் வாழ்க்கையில் கடந்த நாட்களில் என்ன காரணம் என்று அறிந்து கொள்ளக்கூட முடியாதபடி உங்களுக்கு வேதனை உண்டாக்கும் விஷயங்கள் நடந்திருக்கலாம். உங்கள் சமாதானம், சந்தோஷம், கனம், ஐஸ்வர்யம் பறிக்கப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்களில் நீங்கள் எல்லாவற்றையும் இரண்டு மடங்கு திரும்ப பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கர்த்தர் என் வாழ்வில் நன்மை தரமாட்டாரா? எனக்கு விரோதமாக மாறின சத்துருக்களை ஒடுக்க மாட்டாரா? என் வாழ்வில் மாற்றம் உண்டாகாதா என்று ஏங்கி நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைப்பட்ட பாடுகள் போதும், வேதனைகள் போதும், கவலைகள் போதும், கண்ணீர் போதும், இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலையை கொடுத்து இரட்டிப்பாக திரும்ப பெற்றுக் கொள்ளும்படியாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் நானூறு ஆண்டுகள் அடிமைகளாய் இருந்த பொழுது கஷ்டப்பட்டு அவர்கள் உழைத்தார்கள். ஒரு நாள் கூட ஓய்வு எடுத்துக்கொள்ளக் கூடாதபடிக்கு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அவ்விதமாக உழைத்தாலும் அவர்கள் உழைப்பின் பலனை அவர்கள் அனுபவிக்க முடியாதபடிக்கு எகிப்தியர்கள் அவைகளை பட்சித்தார்கள். மிகவும் வேதனையிலும் கஷ்டத்திலும் வாழ்ந்து வந்த மக்களுக்கு தேவன் மோசேயின் மூலமாக விடுதலையை கொடுத்து அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுது அதுவரைக்கும் அவர்கள் சம்பாதித்த அத்தனையும் எடுத்துக்கொண்டார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். யாத்திராகமம் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. பல வருடங்களாக பட்சிக்கப்பட்ட தங்கள் உழைப்பின் பலன்களை இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரே நாளில் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் அவர்களோடு கூட இருந்து பலத்த காரியங்களை செய்தார். எந்த அளவுக்கு சிறுமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டார்களோ அதற்கு மேலாக பலத்த ஜனங்களாக மற்றவர்கள் கேள்விப்பட்டு கலங்கி போகும் நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள். துன்பத்தை அனுபவித்த வருடங்களுக்கு சரிநிகராய் தேவனால் தேற்றப்பட்டார்கள். தேவனுடைய நேரடி பராமரிப்புக்குள்ளாக அவருடைய ஆளுகைக்குள்ளாக வந்து அவருடைய சொந்த ஜனங்களாக்கப்பட்டார்கள். இந்நாட்களிலும் கூட யார் இப்படிப்பட்ட சிறுமையோடும் துன்பத்தோடும் இருக்கிறார்களோ அவர்களையும் தேவன் சிறந்திருக்கும்படியாக செய்வார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினாலே ஆகும். ஒன்று நாளாகவும் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஒன்று சாமுவேல் இரண்டு எட்டு. சிறுமையும் எளிமையும் மாணவனை தூக்கி விடுகிறார். ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் அடைக்கலமாயிருக்கிறார். சிறு வயதிலிருந்தே என் வாழ்வில் எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லையே என்று ஏங்குகின்றவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு ஆசீர்வாதத்தின் மழையை தேவன் வருஷிக்க போகிறார். உங்கள் வாழ்வில் பட்சிக்கப்பட்டவைகள் உங்களை தேடி வரும். இரட்டிப்பாகவும் முழுமையாகவும் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இவ்விதமான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மற்றவர்களை கனம் பண்ணுகிறதிலே முந்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களையும் புரிந்து கொண்டு விட்டு கொடுங்கள். வீண் கசப்புகளுக்கும் பொல்லாத வைராக்கியங்களுக்கும் விலகி தேவ அன்பிலும் ஐக்கியத்திலும் உறுதியாயிருங்கள். கண்மலையின் மேல் கட்டப்பட்டு எவ்வளவு பிரச்சனைகள் தொல்லைகள் வந்தாலும் அசையாமல் உறுதியாக இருக்கும் கட்டிடத்தை போல உங்கள் வாழ்விலும் உறுதியாகவும் ஸ்திரமாகவும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தும் எல்லா விதமான ஆசீர்வாதத்தோடும் நிறைந்திருக்கும்படியாக தேவன் உங்களை நடத்துவார். ஆமே. தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.